அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் 2. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக. அத்தியாயம் 14. கண்ணகியின் ஆத்மா. கல்யாணி மூர்ச்சித்து விழுந்த கோலம் மெல்லிலங்கோதையையும் கலங்க வைத்துவிட்டது. மார்த்தாண்டவர்மன் வேஷத்தில் கொல்லப்பட்டவன் கிருஷ்ணன் நம்பூதிரி. கல்யாணி அழாமல் யார் அழக்கூடும்? ஆனால் அவளை விட அதிகமாக குமுறி அழுதவன் மார்த்தாண்டவர்மன். தந்தை இரண்டாம் சேரமான் பெருமாளின் ஆட்சி எத்தனை விசுவாசமிக்க குடிமக்களை உருவாக்கியிருக்கிறதென்பதனை அன்றுதான் அவன் கண்டான். துரோகிகளை பார்த்து சலித்த அவன் கண்களுக்கு அந்த தியாகியின் வடிவம் தெய்வ தீபம் போல் தோன்றிற்று. நாம் அவனுக்கு என்ன செய்தோம்? நமக்காக அவன் உயிரை விடவும் சித்தமானானே என்று எண்ணியபோது ராமனுக்கு வாய்த்த குகனின் உருவமே அவன் கண்முன் நின்றது. சடலத்தை வீரர்கள் தூக்கி கொண்டு போனதும் ஓம் நமோ நாராயணா என்ற ஒரே குரலோடு அமைதியுற்றிருந்தார் ஸ்ரீவல்லபர். மெல்லிளங்கோதை கண்ணீர் உகுத்தபடியே அவர்களை கட்டியிருந்த கயிறுகளை அவிழ்த்து விட்டாள். மூர்ச்சித்து விழுந்த கல்யாணியின் தலையை மடியில் தூக்கி வைத்து கொண்டாள். சீடர்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வந்தார்கள். மெல்லிளங்கோதை அவள் முகத்தை தண்ணீர் கொண்டு தெளித்தாள். மெதுவாக கண் விழித்த கல்யாணி சுவாமி சுவாமி என்று புலம்பினாள். அந்த கிருஷ்ணன் கோயிலின் கிருஷ்ண விக்கிரகம் அசைவற்று நின்றது. ஆம், கிருஷ்ணன் நம்பூதிரியின் சடலம் எப்படி தெய்வீக வடிவெடுத்ததோ அப்படியே அந்த விக்கிரகமும் நின்று கொண்டிருந்தது. கல்யாணிக்கு யார் ஆறுதல் கூற முடியும்? மார்த்தாண்டவர்மன் மயங்கிய நிலையில் நின்றான். மெல்லிளங்கோதை விம்மி விம்மி அழுது கொண்டிருந்தாள். ஞானாசிரியர் ஸ்ரீ வல்லபரோ நாயகனின் லீலையில் இது ஒரு கட்டம் என்று எண்ணிக்கொண்டிருந்தார். சிலை வடிவாக நின்ற பரந்தாமனோ யுத்தம் மூண்டாலொழிய தன் சக்தியை காட்ட மாட்டான். அந்த சோக படலத்தில் சில வினாடிகள் கழிந்தன. அதிலிருந்து முதலில் மீண்டவர் ஸ்ரீவல்லபர். கல்யாணி, கவலைகளை வளர்ப்பதன் மூலமே இறைவன் நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறான். கண்ணீர் வற்றிய பின்பே அவன் கருணை எனும் தண்ணீர் கண்ணுக்கு தெரிகிறது. சோதனையை தாங்கிக் கொள்ளும்படி போதிக்க எனக்கு சக்தி இருக்கிறது. ஆனால் நானே நீயாக இருந்தால் நானும் தான் இப்படி கதறி அழுதிருப்பேன். இதயம் அவரவருக்கென்று தனித்தனியாக படைக்கப்பட்டு விட்டது.
வேதனைகளை பரிமாறிக்கொள்ள முடியுமே தவிர இன்னொருவருக்காக தாங்கிக் கொள்ள முடியாது. கிருஷ்ணன் நம்பூதிரி ஒரு தியாகத் திருவிளக்கு. ஆளாக்கு அரிசியை ஓர் ஆண்டிக்கு போட்டுவிட்டு அதன் பலனை ஆயுள் காலம் வரைக்கும் எதிர்பார்க்கும் உலகத்தில் ஆயுளையே அர்ப்பணித்துவிட்டு பலனை எதிர்பாராமல் போய்விட்டான் கிருஷ்ணன் நம்பூதிரி. ஆய்ந்தோய்ந்து பாராமல் வணிக மகனை கொன்ற பாண்டி மன்னனைப் போல் கிருஷ்ணன் நம்பூதிரியின் உயிரையும் பறித்து கொண்டு விட்டன ரவிவர்மனின் படைகள். இந்த துயரத்திற்கிடையேயும் ஒரு நிம்மதி. சேர நாட்டின் முறையான வாரிசை உன் கணவர் காப்பாற்றியதே. உன் நாயகன் உயிரை யாரும் ஈடு செய்ய முடியாதென்றாலும் இந்த சேர நாட்டின் உயிரை காப்பாற்றியவனின் மனைவி என்ற பெருமை உனக்கு உண்டு. நீயும் எங்களுடன் வா. ரவிவர்மன் கொடுமைக்கு ஓர் இலக்கணமாய் எங்களை தொடர்ந்து வா. எல்லோரும் ஸ்ரீ குலசேகர ஆழ்வார் இருக்கும் இடத்திற்கு செல்வோம். அவரை தரிசிப்பதன் மூலம் உனக்கோர் ஆத்ம சாந்தி கிட்டும் என்றார் ஸ்ரீவல்லபர். மாமா திருக்கண்ணபுரத்தில் இருப்பதாக என் கனவில் வந்த சிவப்பு மூக்குத்திக்காரி சொன்னாள் என்று விம்மியபடியே கூறினாள் மெல்லிளங்கோதை. நல்லது, இனி நாம் அவரை அண்டி பரிகாரம் தேடுவதை தவிர வேறு வழி எனக்கு தோன்றவில்லை என்றார் ஸ்ரீவல்லபர். தலைவிரி கோலமாக திடீரென்று எழுந்து நின்றாள் கல்யாணி. இல்லை, காய் கதிர் செல்வனே, என் கணவன் கள்வனா என்று கேட்டு மதுரையை எரித்தாள் கண்ணகி. நாயகன் கொலைக்கு பழிக்கு பழி வாங்கினாள் கண்ணகி. நானும் வஞ்சி மாநகரத்திற்கு செல்வேன். எங்கள் குல அவையை கூட்டுவேன். முடியுமானால் வஞ்சியின் அரண்மனையையே எரிப்பேன். எங்கே என் நாயகன் சடலம் போயிருக்கிறதோ அங்கேயே சென்று நானும் மடிவேன். பரசுராமன் மீது ஆணை என்று உரத்த குரலில் சூளுரைத்தாள் கல்யாணி. கல்யாணி, அவசரப்படாதே. இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலையில் நீ வஞ்சிக்கு செல்வது சரியல்ல. கொல்லப்பட்டது மார்த்தாண்டவர்மன் அல்லன் என்பது இந்நேரம் ரவிவர்மனுக்கு தெரிந்திருக்கும். அதையே அவன் ஒரு அவமானமாக கருதியிருப்பான். பொறியிலே நீயும் சிக்கிக்கொண்டால் உன் கற்புக்கு கூட களங்கம் நேரக்கூடும். இந்த அளவுக்கு துணிந்த ரவிவர்மன் இனி அந்த அளவுக்கும் செல்லமாட்டான் என்பது என்ன நிச்சயம் என்று அமைதிப்படுத்தினார் ஸ்ரீவல்லபர். என் கற்புக்கு சக்தி உண்டாயின் அந்த கனல் ரவிவர்மனை மட்டுமல்ல, அவனுக்கு துணை புரிந்த அனைவரது குடும்பத்தையும் வேரறுக்கும். வில்லால் முடியாத வீரத்தை ஒரு சொல்லால் நடத்தினாள் கண்ணகி. சிவந்த கண்களில் தீ பறக்கும், விரித்த கூந்தலில் காற்றடிக்கும். அந்த தீயை அந்த காற்று வளர்க்கும். அசோகவனத்து சீதை அமைதியுற்று இருந்தாள், தன் நாயகனின் கோதண்டம் தன்னை காக்கும் என்று.
என் இதயத்து நெருப்பு என்னை காக்கும் என்று ஓங்கி உரைத்தாள் கல்யாணி. பேச பேச அவள் முகம் சிவந்தது. அவள் உருவமே மாறுவது போல் மெல்லிளங்கோதைக்கு தோன்றிற்று. இது யார்? கல்யாணிதானா? அகஸ்தீஸ்வரம் காட்டு குடிசையில் தோன்றிய சிவப்பு மூக்குத்திக்காரியைப் போல் இப்போது காட்சியளிக்கிறாளே! மெல்லிளங்கோதை திகைத்தாள். ஸ்ரீவல்லபர் வாயடைத்து போனார். அத்தியாயம் 15. வெஞ்சின வஞ்சி. வஞ்சிக்கு கல்யாணி செல்வதற்கு தம்மை அறியாமல் சம்மதம் கொடுத்தார் ஸ்ரீவல்லபர். எப்படி நீங்கள் வஞ்சிக்கு செல்வீர்கள் என்று கேட்டான் மார்த்தாண்டவர்மன். சிம்மத்தின் மீதேறி என்று திட்டமாக கூறினாள் கல்யாணி. மெல்லிளங்கோதையின் மெய் சிலிர்த்தது. கள்ளியங்காட்டு கிருஷ்ணன் கோயிலில் 2 பல்லக்குகள் உண்டு. கோயிலுக்கு வந்து யாராவது நோயுற்றால் அந்த பல்லக்கில் அவர்களை ஏற்றி ஊதியம் பெறும் ஊழியர்களை கொண்டு அதை தூக்க செய்து அனுப்புவது வழக்கம். அந்த பல்லக்குகளில் ஒன்றில் கல்யாணியை அமர்த்தி 4 சீடர்களையே அதை தூக்க செய்தார் ஸ்ரீவல்லபர். அவரும் மார்த்தாண்டவர்மனும் மெல்லிளங்கோதையும் புரவிகளில் ஏறி அமர்ந்தார்கள். பல்லக்கை பார்த்து அவர்கள் கண்ணீர் சொரிந்தார்கள். பல்லக்கு வஞ்சி நோக்கி நகர்ந்தது. புரவிகள் திருவனந்தபுரம் நோக்கி நடந்தன. மார்த்தாண்டவர்மனின் சடலத்தை பார்த்ததும் தானும் ஒரு சடலம் போலவே நின்றான் ரவிவர்மன். அழுகை, சிரிப்பு அனைத்தையும் தாண்டிவிட்ட ஒரு மயக்க நிலை. மார்த்தாண்டவர்மன் இருந்தால் என்ன, இறந்தால் என்ன? மகுடமும் களவு போய் மக்களும் கேலி செய்கின்ற அளவுக்கு வந்த பிற்பாடு அரசு பீடத்தில் இனி தான் அனுபவிக்கப் போகின்ற சுகம்தான் என்ன? ஒருவேளை மார்த்தாண்டவர்மன் உயிரோடு இருந்தாலாவது அவனை அனுசரித்து கொண்டிருக்கலாம். நாராயண நம்பூதிரியையும் வசப்படுத்தி இருக்கலாம். வஞ்சி மக்களை திருப்திப்படுத்தி அரியாசனம் ஏறியிருக்கலாம். அவனுடைய மரணத்தில்தான் அடையப்போகும் லாபம் என்ன? அவன் சிலையாக சமைந்து நின்றான். தாவளி சகோதரிகளும் பத்மாவதியும் அழுத கண்ணீர் ஆறாக பெருக அந்த சடலத்தை தொழுத கையோடு நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்ததும் திடீரென்று மார்த்தாண்டவர்மன் மீது அவனுக்கொரு பாசம் பிறந்தது. மெதுவாக அவன் அருகில் அமர்ந்து அவன் தலையை தடவி கொடுத்தான். சடலத்தின் தலையில் இருந்த வல்ல வெட்டு நழுவி விழுந்தது. ரவிவர்மன் உடம்பு முழுவதும் இரத்தம் கொதிப்பது போலிருந்தது. கொல்லப்பட்டவன் நம்பூதிரி என்பது அப்போதுதான் அவனுக்கு தெரிந்தது.
தாவளி சகோதரிகளும் பத்மாவதியும் அதிர்ச்சி அடைந்தார்கள். சுற்றி நின்ற காவலர்களை அவன் பார்த்தான். அவர்கள் மயங்கி விழுந்து விடுகிற நிலையில் இருந்தார்கள். இறந்து கிடப்பவன் யாரோ ஒரு நம்பூதிரி என்பதிலே தாவளி சகோதரிகளுக்கும் பத்மாவதிக்கும் மகிழ்ச்சி. ரவிவர்மனுக்கும் கூட ஓர் அமைதி. காவலர்கள் விளக்கம் கூற முற்பட்டார்கள். விளக்கம் தேவையில்லை என்பது போல் கையசைத்தான் ரவிவர்மன். சடலத்தை தூக்கி கொண்டு போகும்படி ஜாடை காட்டினான். அவர்கள் சடலத்தை தூக்கி கொண்டு வெளியேறினார்கள். முழுக்க அந்த சடலத்தின் உடலை ஒரு போர்வையால் போர்த்தி ரதத்தில் வைத்து அவர்கள் இடுகாட்டிற்கு கொண்டு சென்றார்கள். அதற்குள் நகர் முழுவதும் மார்த்தாண்டவர்மன் கொல்லப்பட்டு விட்டான் என்ற வதந்தி பரவியது. அரச குடும்பத்தில் அக்கறையுள்ள பலர் ஏதோ காரணத்திற்காக உலாவுவது போல் கோட்டை வெளியிலும் அங்கும் இங்குமாக உலாவிக் கொண்டிருந்தார்கள். ரதம் வெளியே போகும்போது கூட அதில் ஒரு சடலம் போகிறது என்பது அவர்களுக்கு தெரியாது. இடுகாடு நோக்கி ரதம் போய்க் கொண்டிருந்த போது எதிரே கல்யாணி வந்த பல்லக்கு வந்தது. பல்லக்கில் உட்கார்ந்திருந்த கல்யாணி எதிரே வந்த ரதத்தை கவனிக்கவில்லை என்றாலும் ரதம் பல்லக்கை நேர்கொண்டது. அவள் உள்ளமும் உடலும் உணர்ச்சி வசப்பட்டன. நிறுத்துங்கள் என்றவள் சத்தமிட்டாள். பல்லக்கு மட்டுமல்ல, ரதமும் நின்றது. பல்லக்கு கீழே வைக்கப்பட்டது. கல்யாணி பல்லக்கிலிருந்து இறங்கி ரதத்தில் ஏறி அமர்ந்து கொண்டாள். தேவியின் மீது ஆணை, ரதத்தை திருப்புங்கள் என்றாள். ரதத்தை ஓட்டி வந்த இருவரும் ஏதோ ஒரு சக்திக்கு ஆட்பட்டவர்கள் போல் ரதத்தை திருப்பினார்கள். ரதம் செல்லட்டும் என்று ஆணையிட்டாள் அவள். எங்கே செல்ல வேண்டும் என்று கூட அவள் கூறவில்லை. ரதம் நேரே பகவதி அம்மன் கோயிலுக்கு முன்பிருந்த ஓர் இடத்திற்கு சென்றது. சடலத்தை இறக்கி வையுங்கள் என்றவள் கத்தினாள். அங்கிருந்த மேடையில் சடலத்தை இறக்கி வைத்தார்கள் காவலர்கள். ஏன் அப்படி செய்கிறோம் என்பது கூட அவர்களுக்கு நினைவில்லை. அந்த சடலத்தின் மீது விழுந்து கல்யாணி ஓவென்று கதறி அழுதாள். அங்கே மெதுமெதுவாக கூட்டம் கூட தொடங்கிற்று. வஞ்சி நகரத்து மக்களே, ஏ வஞ்சக குடி மக்களே, வஞ்சகம் அறியாத என் மணவாளன் கொல்லப்பட்டு கிடப்பதை பாருங்கள். பகைவர்களை கொல்ல வேண்டிய உங்கள் கத்தி பக்தி மார்க்கத்தில் உள்ள ஒருவரை குத்தி சாய்த்திருப்பதை பாருங்கள். என் கணவர் மன்னர் குலத்தை அழித்தாரா? பட்டத்தை அபகரித்தாரா? தன்னலங்கருதி தாயகத்தை காட்டிக் கொடுத்தாரா? கண்ணனின் அடியில் கனிந்துருகி கிடந்த அவரை கொன்று குவித்ததொரு கூட்டம். கோட்டையை கைப்பற்றி கொலுவிருக்கும் அந்த கூட்டம் என் மங்களம் பறித்தது, மஞ்சளை அழித்தது, குங்கும சாந்தை கொத்தோடு களைத்தது.
அறியாமற் கொன்றேன் கோவலனை என்று அலறி அரியணையில் இருந்து விழுந்து உயிர் விட்டான் மதுரை பாண்டியன். அறிந்து கொள்ளும் வஞ்சகர் கூட்டம் இன்னும் சிறந்து வாழ்கிறது இங்கே. நன்றிக்கு பேர் போன நம்பூதிரிகள் வம்சத்தில் கொன்று போடப்பட்ட முதல் தம்பிரான் என் நாயகன். இன்னும் நம்பூதிரிகள் சபை என்ன செய்கிறது? என்ன செய்கிறது? என்ன செய்கிறது? கல்யாணி இப்போது குலமகள் கல்யாணியாக பேசவில்லை. ஆத்திரத்தில் பொறி பறக்கும் தீத்திரத்து மரமகளாக நின்று பேசினாள். கூடியிருந்த கூட்டத்தில் சிலர் அனுதாபப்பட்டார்கள். மாதர்கள் கண்ணீர் வடித்தார்கள். நம்பூதிரிகள் சடலத்தை சூழ்ந்து கொண்டார்கள். சடலத்தை அப்படியே விட்டுவிட்டு தலைவிரி கோலமாக வஞ்சி நகரத்து வீதிகளிலே ஓடினாள் கல்யாணி. சிலம்பு வடித்த சேரநாடு சிலம்பின் செல்வியை கண்ணெதிரே கண்டுவிட்டது போல் அவளுக்கு வழிவிட்டது. நம்பூதிரி ஒருவர் கொல்லப்பட்டார். அவர் மனைவி நியாயம் கேட்கிறாள் என்ற செய்தி காட்டு தீ போல் எங்கும் பரவியது. வஞ்சியில் இருந்த நம்பூதிரிகளில் பலர் நம்பூதிரிகள் சபைக்கு ஓடி வந்தார்கள். கிராம சபை தலைவர்கள் வேறு காரியமாக நாராயண நம்பூதிரியை சந்திக்க ஏற்கனவே அங்கே வந்திருந்தனர். சபை மண்டபத்திற்குள் தலைவிரி கோலமாக நுழைந்தாள் கல்யாணி. நாராயண நம்பூதிரி என்று ஓங்கி உச்சரித்தாள். அப்படி அவர் பெயரை சொல்லி ஒரு பெண் அழைப்பது இதுவே முதல் தடவை. நம்பூதிரி அவளையே கூர்ந்து பார்த்தார். உன் சபை என்ன செய்கிறது? நம்பூதிரிகள் வம்சத்திற்கு நாசகாலம் தொடங்கிவிட்டது. பரசுராமன் உண்டாக்கிய சேரநாட்டின் ஆதி தலைமுறை ஒடிந்து தொங்கும் தென்னை போல் தலை கவிழ்ந்து நிற்கிறது. இதற்கு மேல் ஒரு கெட்ட காலம் இந்த வம்சத்திற்கு வரப்போவதில்லை. கள்ளியங்காட்டு கிருஷ்ணனுக்கே தன்னை கட்டளையாக்கிக் கொண்ட என் நாயகன் மரணத்திற்கு நீங்கள் என்ன பரிகாரம் தேடப் போகிறீர்கள்? நாளை இந்த சேர நாட்டில் ஒரு நம்பூதிரியும் உயிரோடு இருக்கக்கூடாது. நம்பூதிரிகள் எல்லாம் தீக்குளியுங்கள். ராஜதந்திரிகள் இல்லாமல் இந்த சேரநாடு அழியட்டும். ஈன்ற தாயையும் இனிய பொன்னாட்டையும் கட்டி காத்து சான்ற திருமாலின் சந்நிதியில் தலை வைத்து ஆன்ற பெரியோனாய் அடங்கிப் போகும் குலசேகரனின் நாடாயிது. வஞ்சகப் பாவிகள் கொஞ்சி விளையாடும் வஞ்சி நகரம் அழியட்டும், வஞ்சி நகரம் அழியட்டும் என்று அலறினாள் கல்யாணி. அமைதி தாயே, அமைதி என்றார் நாராயண நம்பூதிரி. போர்க்களத்தில் அமைதியா? புகை மூண்ட பின் நெருப்பு வராமல் இருக்குமா? இடி இடித்து மழை வராமற் போனால் எவனோ ஒரு பாவி இருக்கிறான் என்றல்லவா பொருள் என்றாள் கல்யாணி.
நீ பட்ட துயரம் அறிவோம் தாயே. திக்குகள் எட்டும் நடுக்குறும் வண்ணம் கட்டிய நாயகன் சடலத்தின் முன்னே உன் கண்ணீர் கனலாக எழுந்ததையும் அறிவோம் தாயே. விண்ணிலிருந்து ஒருத்தி மண்ணுக்கு வந்தது போல் பெண்ணுலகில் மரங்கொண்டு விளங்கும் நீ ஆத்திரப்பட்டால் சாத்திரங்களும் வெந்து போகும். தேவியின் பெயரால் அமைதி கொள், தேவியின் பெயரால் அமைதி கொள் என்றார் நாராயண நம்பூதிரி. நீதியை உலகம் அறிய ஆதிசக்தியே என்னை அனுப்பியிருக்கிறாள். அவளது ருத்ர தாண்டவத்திற்கு நீங்கள் தாளம் தட்டுங்கள். இனி அமைதி எனக்கில்லை. எனது திருமுக மஞ்சளே வானத்து மஞ்சளாயிற்று. எனது விழிகளின் நெருப்பே வஞ்சிக்கு நெருப்பாகட்டும் என்று வெஞ்சினம் உரைத்த கல்யாணி அங்கு சுவரோரமாக இரவு பகல் எரியும் தீவட்டி ஒன்றை அப்படியே எடுத்து மண்டபத்தின் உச்சியில் ஓங்கி எறிந்தாள். பொன்மயமாக இருந்த நம்பூதிரிகள் சபை, வஞ்சிக்கு வருவோருக்கெல்லாம் கண்காட்சியாய் இருந்த நம்பூதிரிகள் சபை கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கிற்று. அங்கு பற்றிய தீயை காற்று விசிறிக் கொடுத்தது. வானமண்டலத்தில் கரும் புகை பறந்தது. அது வஞ்சி மக்களின் கண்களுக்கெல்லாம் தெரிந்தது. நம்பூதிரிகள் சபை எரிகிறது எரிகிறது என்று ஊரெங்கும் கூச்சல் கேட்டது. அது ரவிவர்மனின் காதில் விழுந்தது. நான்கு புறமும் வேடர் தாக்க நடுவில் துடிக்கும் புலிக்குட்டியைப் போல் அவன் துடித்தான். சித்த பிரம்மை பிடித்தவர்கள் போல் தாவளி சகோதரிகளும் பத்மாவதியும் இருந்தார்கள். நம்பூதிரி சபை மண்டபத்தை விட்டு நாராயண நம்பூதிரியும் கல்யாணியும் மட்டுமே தீக்காயம் ஏதுமின்றி வெளியே வந்தார்கள். மண்டபத்தின் உள்ளிருந்த அத்தனை நம்பூதிரிகளும் ஆன்மாவை அடக்கி தண்ணீரிலே குளிப்பதைப் போல் அந்த தீயிலே குளித்தார்கள். பல்லாண்டு காலம் ஒளிமயமாக திகழ்ந்த அந்த பளிங்கு மண்டபம் விதவை கோலத்தில் காட்சியளித்தது. உள்ளே எரிந்து கிடந்த நம்பூதிரிகளின் சாம்பல் வஞ்சி நகரம் முழுவதுமே எரிந்து கிடப்பதைப் போல் காட்டியது. அரண்மனை கோட்டை வெளியில் கல்யாணியும் நாராயண நம்பூதிரியும் நுழைந்தபோது சாபக்கேடான அந்த அரண்மனை அவர்களை தலைகுனிந்து வரவேற்றது. பல்லாயிரம் படை வீரர்கள் வருகிறார்கள் என்றாலும் நடுங்காத ரவிவர்மன் கல்யாணியும் நாராயண நம்பூதிரியும் வருகிறார்கள் என்றதும் நடுங்கினான். சேர நாடே தனக்கு எதிராக திரும்பிவிட்டதோ என்ற பயங்கர துயரில் ஆழ்ந்தான். தாவளி சகோதரிகள் மரண தேவதையை எதிர்கொண்டு அழைத்தார்கள். பாபங்களின் தலைநாயகனே, பாவப்பட்ட பெண்ணொருத்தி உன்னை பார்க்க வந்திருக்கிறாள் என்ற நாராயண நம்பூதிரியின் குரல் எங்கோ தொலைவிலிருந்து கேட்பது போல் ரவிவர்மனுக்கு கேட்டது. ஆனால் நாராயண நம்பூதிரி பக்கத்திலேயேதான் நின்று கொண்டிருந்தார். கடல் பொங்கிய நிலையில் உடல் பொங்கிய கனக மணிசிலை கல்யாணி இப்போது ருத்ர தேவதையாக இல்லை, சாந்த நாயகியாக நின்றிருந்தாள்.
தாயே காப்பாற்று என்று அவள் காலில் விழுந்தார்கள். யார்? ஆம், பத்மாவதி. ரவிவர்மன் கீழே விழாமல் நிற்பதே அதிசயம். அடுக்கடுக்கான துன்பம், ஏமாற்றம், அந்த பயங்கரத்திலிருந்து அவன் ஏழவே இல்லை. கல்யாணி எதுவும் பேசவில்லை. முன்னால் நடந்தாள். பக்கத்திலேயே நாராயண நம்பூதிரி நடந்தார். பின்னால் ரவிவர்மன் நடந்தான். அவனைத் தொடர்ந்து பத்மாவதி நடந்தாள். அவளுக்கு பின்னால் தாவளி சகோதரிகள் நடந்தார்கள். தூக்கத்தில் நடப்பது போல் அனைவரும் நடந்து வெளியே வந்தார்கள். அவர்களைத் தொடர்ந்து வஞ்சியின் குடிமக்கள் பலர் நடந்தார்கள். வஞ்சியின் தெருக்களிலே அவர்கள் நடந்தார்கள். வஞ்சியின் எல்லையையும் கடந்தார்கள். கல்யாணி அவர்களை எங்கே அழைத்து செல்கிறாள்? மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.